வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகத்திற்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றத்தை நாட முறைப்பாட்டாளர் தீர்மானித்துள்ளனர். தமது முறைப்பாடு குறித்து காவல்துறையினர் இதுவரையில் உரிய பதில் வழங்காதமையினால் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி நீதி பேரணை மனு ஒன்றை தாக்கல் செய்ய உள்ளதாக முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்தகமக தெரிவித்துள்ளார். அதற்கு அமைய எதிர்வரும் வாரத்தை மாத்திரம் காவல்துறையினருக்கான கால அவகாசமாக வழங்கியுள்ளதாகவும் அதற்குள் பதில் கிடைக்காவிடின் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் அவர் கூறினார். குறித்த சட்டத்தரணியால் கடந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதி இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பான முறைப்பாடு பதில் காவல்துறை மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலதிக நடவடிக்கைகளுக்காக குறித்த முறைப்பாடு சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக ஏற்கனவே சட்டத்தரணிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதில் பிரதானமாக இசைப்பிரியா எனப்படும் சோபா மற்றும் விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த இசைப்பிரியா 2009ஆம் ஆண்டு மே மாதம் உயிருடன் நிராயுதபாணியாக காவலில் இருந்ததாகவும் பின்னர் சந்தேகத்திற்கிடமான நிலையில் இறந்து கிடந்ததாகவும் காணொலி ஆதாரங்கள் காட்டுவதாக குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காட்சிகளின் அடிப்படையில் அவர் பாலியல் வன்புணர்வு மற்றும் மரண தண்டனை பாணியில் கொலை செய்யப்பட்டார் என்பதற்கான தடயங்களை காண முடிகிறது. அதே நேரம் 12 வயதுடைய பாலச்சந்திரன் உயிருடன் ஆயுதமேந்திய படையினர் வசம் இருந்ததையும் பின்னர் அவர் மார்பில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் உயிரிழந்து காணப்பட்டதையும் காட்டும் புகைப்படங்கள் உள்ளன. இதுபோன்ற செயல்கள் நிரூபிக்கப்பட்டால் சர்வதேச சட்டத்தின் கீழ் அவை போர்க்குற்றங்களாக கருதப்படும் எனவும் ஜெனீவா உடன்படிக்கைகள் மற்றும் ரோம் சாசனம் ஆகிய இரண்டையும் மீறுவதாக உள்ளதாகவும் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து உண்மை மற்றும் பொறுப்புடன் நியாயத்திற்கும் வழிவகுக்கும் வகையில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளை விடுவிப்போம் எனும் துணைப்பொருளில் நூதன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்தீபன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று அவர்கள் தங்களது குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த நூதன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு கடற்பகுதியில் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தென்னிலங்கையைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியாருக்கு சொந்தமான படகு ஒன்று நெடுந்தீவுக்கு சென்று குறிகட்டுவானுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. படகில் ஏற்பட்ட இயந்திர பிரச்சினை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதன்போது படகிலிருந்த பணியாளர்கள் இருவர் உட்பட 14 பேர் உயிராபத்து எதுவுமின்றி மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இடைக்கடலில் குறித்த சுற்றுலா படகிலிருந்து வெள்ளை கொடி காட்டுவதனை அவ்வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகின் பணியாளர்கள் அவதானித்துள்ளனர். பின்னர் தனியார் படகின் பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு ஆபத்தான படகிலிருந்த சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகுக்கு மாற்றி மீட்டுள்ளன. இதன் பின்னர் ஓரிரு நிமிடங்களில் குறித்த சுற்றுலா படகு முழுமையாக நீரில் மூழ்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவிடமிருந்து மேலும் சலுகைகளை பெறுவதற்கு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஏற்றுமதியாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 44% தீர்வை வரி 30% குறைக்கப்பட்டதாக ஜனாதிபதி கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் டிஜிட்டல் கல்வி திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அமெரிக்காவின் கேட்ஸ் அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் சந்திப்பின் போது கேட்ஸ் அறக்கட்டளையின் உலகளவிய மேம்பாட்டு தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் சிறுவர்களினதும் பெண்களினதும் ஊட்டச்சத்து தேவைகளை மேம்படுத்தல், விவசாய துறையை மேம்படுத்துவதில் புதிய டிஜிட்டல் கருவிகளின் பயன்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கேட்ஸ் அறக்கட்டளை ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிராந்தியத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்ப மேம்பாட்டை முன்னெடுப்பதில் அறக்கட்டளையின் பங்களிப்பு குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்த நிலையில் பாடசாலைகளில் மதிய உணவு வழங்குதல் தொடர்பான அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து கேட்ஸ் அறக்கட்டளை பிரதிநிதிகளுக்கு பிரதமர் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் பிரதமரின் செயலாளர் தலைமையில் டிஜிட்டல் கல்வி பணிக்குழுவின் செயல்பாடுகள் குறித்தும் பிரதமர் கேட்ஸ் அறக்கட்டளை பிரதிநிதிகளுக்கு எடுத்துரைத்துள்ளன. இதேவேளை பிரதமரின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப டிஜிட்டல் கல்வி பணிக்குழுவின் செயற்பாடுகளுக்கு 2026ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கவிருக்கும் உத்தேச கல்வி சீர்திருத்தத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கேட்ஸ் பிரதிநிதிகள் பிரதமருக்கு உறுதியளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு கோரி மட்டக்களப்பில் கையெழுத்து வேட்டையொன்று இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு பேருந்து தரிப்பிடம் முன்பாக முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்வில் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து மக்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. ஒடுக்கு முறைகளுக்கு உட்பட்டு அகதிகளாக வாழ்கின்ற வாழ்க்கை இனிவரும் காலங்களிலும் வரக்கூடாது என்றும் தேசிய பிரச்சினைகளுக்கான தீர்வும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. நாடு தழுவிய ரீதியில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த 18 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட 50,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதற்கான உதவி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிராம மேம்பாட்டு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுடன் இணைந்து சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினால் இந்த உதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 வருடங்களில் 2 மில்லியன் குடும்பங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களிலும் இளைஞர்களுக்கான நேர்முக பரீட்சை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வருடம் ஒன்றிற்கு சுமார் 12,000 பேர் விபத்துக்களில் உயிரிழப்பதாக மீண்டும் ஒருமுறை நினைவூட்டப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் விபத்து தடுப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித சிறிதுங்க இதனை தெரிவித்துள்ளார். விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் தேசிய விபத்து தடுப்பு வாரம் கடந்த 7ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் குறித்த தகவலை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 3 சிறுவர்கள் குளத்தில் குளிக்க சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 10 வயதிற்கு உட்பட்ட 3 சிறுவர்களை இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. குளத்தில் ஆழமான பகுதிக்கு குறித்த சிறுவர்கள் மூவரும் சென்றுள்ளன. மூவருக்கும் நீச்சல் தெரியாததன் காரணத்தினால் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளன. இந்த நிலையில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பத்திற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் 3 லட்சம் ரூபாய் பணமும் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி அமைக்கப் போவதில்லை என தமிழக வெற்றிக் கழகம் உறுதியளித்துள்ளது. மக்களால் வெறுக்கப்படும் பாரதிய ஜனதா கட்சியுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என செயற்குழுவில் தீர்மானம் எட்டப்பட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பாஜக கூட்டணிக்குள் கொண்டுவர முயற்சிப்பதாக எழுந்த கருத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் தமது விளக்கத்தை அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
காசாவில் உதவி மையங்கள் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் மே முதல் இதுவரையில் 800 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர் என ஐக்கிய நாடுகள் சபை தகவல்கள் தெரிவித்துள்ளது. காசாவை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு 2023ஆம் ஆண்டு அக்டோபர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. அந்த வகையில் காசாவின் பல்வேறு இடங்களில் இஸ்ரேலிய படையினர் தாக்குதலை நடத்தி வருகின்றன. குறிப்பாக காசாவின் உதவி மையங்களில் இஸ்ரேலிய படையினர் தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றத்திற்கான சூழல் நிலவி வருகின்றது. உதவி மையங்கள் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இஸ்ரேல் படையினரின் தாக்குதலில் 2025 மே மாதம் முதல் இதுவரையில் 800 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மே மாதம் இறுதியில் காசாவில் உள்ள உதவி மையங்களில் இருந்து உணவு பெற முயற்சித்த போது பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு வருவதாகவும் 2025 மே மாதம் 7ஆம் தேதி முதல் இதுவரையில் 798 பேரின் கொலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அவற்றில் 615 பேர் உதவி மையங்களில் உணவு பெற முயற்சித்த போது கொல்லப்பட்டதாகவும் 183 பேர் உதவி மையங்களுக்கு அருகே உள்ள பகுதிகளில் கொல்லப்பட்டனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.